விடிய காலையில் kuwait வந்துக்கிட்டு இப்படியான ஒரு கிளைமேட் காணப்படுது. இப்போ தான் குளிர ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இப்போ தான் லேசான குளிர் ஆரம் லேசான குளிர், இன்னும் சரியான குளிர் ஆரம்பிக்கலை. ஆனால் கிளைமேட் வந்துட்டு நல்லா இருக்குது, நம்மளோட நாட்டு கிளைமேட் மாதிரி. வானம் வானம் வெளிச்சமாக இருக்குது. காலையில் kuwait வந்துட்டு மப்பும் மந்தரமும் இருக்குது. வெயிலும் இல்லை, கூலும் இல்லை, ஒரு மாதிரி நம்மளோட நாட்டு கிளைமேட் மாதிரி இருக்குது. ஒரு அந்த அதாவது என்னன்னு சொல்கிற மூசாப்புன்னு சொல்லுவா, மூசாப்பு மாதிரி இருக்குது. இன்னும் இன்னும் இந்த மாதம் கடைசியில் சரியான கூல் அடிக்குது. இப்போ ஒரு கடை கடைக்கு வந்தோம். கடை வந்துட்டு மூடி வந்துட்டு ஏழு மணி தான் திறப்போம். ரோட் டிராஃபிக்குங்கிறதால கொஞ்சம் லேட் ஆகிட்டு நான் பஸ் வந்துட்டு அந்த ஸ்டாஃப் பஸ் வந்துட்டு கடை திறவோட போகுது. இப்போ நம்ம கடைக்கிட்ட போய் பார்ப்போம் என்னென்னு. இதுக்கு பிறகு நம்மளோட வேலையை பார்ப்போம். சரியா, ஓகே. கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் படத்தை எப்படியோ வண்டி நிற்கி, முன்னுக்கு போகிற வண்டி முன்னுக்கு போகவே இல்லை. அப்படியே எனக்கு என்ன பிரச்சனை இது விளங்குது இல்லை. முன்னுக்கு கிட்டத்தட்ட நூறு நூற்றி ஐம்பது வண்டிக்கு பின்னால் நம்ம நிற்கும். அதுக்கு முன்னுக்கு முன்னுக்கு நூறு நூற்றி ஐம்பது வண்டி முன்னுக்கு நிற்கி என்ன பிரச்சனைன்றே விளங்குது இல்லை. அப்படியோ நிற்கிது. முன்னுக்கு ஏதாவது ஆக்சிடென்ட்டா இல்லை வேறு யாராவது பிளாக் பண்ணப்பட்டிருக்கா ஒன்றும் விளங்குதில்லை. கிட்டத்தட்ட நினைக்க நான் ஃபுல்லாக வண்டியாக தான் இருக்குது. நான் பின்னுக்கு எனக்கு பின்னுக்கு எத்தனையோ வண்டி இருக்குது. எனக்கு முன்னுக்கு கிட்ட கிட்டத்தட்ட நூறு நூற்றி ஐம்பது வண்டிகள் கிடக்கு. அப்படியோ நான் நினைக்கிறேன் போலீஸ் பிளாக் பண்ணப்பட்டிருக்கிறதா இல்லை வேற என்ன ஆக்சிடென்ட் பிரச்சனைங்கிறது தெரியாது. பார்ப்போம். கிட்டத்தட்ட இவ்விடத்தையே இருபது நிமிஷம் படத்தையே நிற்கிறேன் நடு ரோட்டில். எந்த முன்னுக்கு இருக்கிற வண்டி எந்த நகர்வும் இல்லாமல் ரோட் பிளாக் ஆகிருக்கு. முன்னுக்கு என்ன பிரச்சனைங்கிறதே விளங்குது இல்லை. கிட்டத்தட்ட இருபது நிமிஷத்துக்கு முதல்லன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஃபிஃப்டி மினிட் ஐம்பது நிமிஷத்தை தாண்டிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக போகுது. என்ன பிரச்சனைங்கிறதே தெரியாது. ரோட்டில் நிற்கிறோம். கிட்டத்தட்ட எனக்கு நூறு நூற்றி ஐம்பது வண்டி எனக்கு முன்னுக்கு நிற்கி, எனக்கு பின்னுக்கு நூறு நூற்றி ஐம்பது வண்டி பின்னுக்கு நிற்கிறது. இப்படி இருக்கு பிரச்சனை. என்ன பிரச்சனைங்கிறதே விளங்குதில்லை. பக்கத்தில் ரோட் வேலை நடக்குது. ஒரு பக்கம் புழுதி, ஒரு பக்கம் வேற. எந்த நகர்வும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கிடக்கு விடத்த வண்டி.
கிட்டத்தட்ட ஒரு மணி ஒரு மணி நேரத்தையும் தாண்டி நடு ரோட்டில் நிற்கிறோம். நமக்கு முன்னுக்கு கிட்டத்தட்ட நூறு நூற்றி ஐம்பது வண்டி நிற்கு. நமக்கு பின்னுக்கு நூறு நூறு நூற்றி ஐம்பது வண்டி பின்னுக்கு நிற்கு. அதுக்கு நடுவுற நான் நிற்கிறேன். என்ன பிரச்சனைங்கிறதே விளங்குது இல்லை. முன்னுக்கு ஏதாவது எமர்ஜென்சி கேஸுக்காக போலீஸ் ப்ளாக் பண்ணி வச்சிருக்கானுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குது. கிட்ட இப்போ ஒரு மணி நேரத்தை முடிஞ்சு ஒரு மணி நேரம் முடிஞ்சு இப்போ ஒரு மணி நேரத்தை தாண்டுது. ஒரு மணி நேரமாக நடு ரோட்டில் நிற்கிறோம். ஒரு பக்கம் வெயில், ஒரு பக்கம் சூடு, ஒரு பக்கம் புழுதி, இப்படியான பிரச்சனைக்கு மத்தியில் நடு ரோட்டில் நிற்க வேண்டியிருக்கு வண்டிக்குள்ளே. பார்ப்போம் என்ன பிரச்சனைன்னு. இப்படி ஒரு பிரச்சனை இன்றைக்கு தான் நடந்திருக்கு படத்தை. இவ்வளோ நாள் நடக்கிறதே இல்லை.